இந்தியாவின் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியும் பிற்காலத்தில் கேரள மாநிலத்தின் ஆளுநராகவும் பணியாற்றி மிகப்பெரிய பேரு புகழை தமிழகத்துக்கு ஈட்டி தந்த ஐயா நீதிபதி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று அமைதியாக வந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற பெரியோர்களே, இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் எழுச்சியோடும் அன்போடும் பண்போடும் அறிவோடும் அழகோடும் ஆணித்தரத்தோடும் நடைபெறுவதற்கு காரண காரியமாக அமைந்திருக்கின்ற ஐயா ஆறுமுகநாதன் அவருடைய மகன்களே, மகள்களே, மருமகன்களே, அவருடைய குழந்தைகளே, பேர குழந்தைகளே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணமாக வகிக்கின்ற இங்கு வந்திருக்கின்ற அனைத்து பெரியோர்களே, பெண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஐபிஎஸ்ல சேர்ந்து வடநாட்டில் பயிற்சி பெற்ற பிறகு எழுபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நாங்கள் சென்னைக்கு தமிழகத்திற்கு அலாட்மெண்ட் ஆகி வந்த பொழுது அன்றைய ஐஜிபி திரு எம் பி அருள் அவர்கள் சென்னை மாநகர ஐஎஸ்ஏசி திரு ஆறுமுகம் அவர்களை நீங்கள் அவசியம் பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். எத்தனையோ ஏசிகள், எத்தனையோ கமிஷனர்கள், எத்தனையோ எஸ்பிகள் இருந்தாலும் அவருடைய பெயரை குறிப்பிட்டு நீங்களை பார்த்தால் தமிழக காவல்துறை செயல்பாடு பற்றி, தமிழக காவல்துறை வருங்காலத்தில் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை பற்றி விளக்கமாக சொல்லுவார் என்றார்கள். அதன்படி ஐயா அவர்கள் ஆறுமுகனார் அவர்களை சந்தித்தோம், விளக்கமாக சொன்னார்கள். அதற்கு பிறகு எழுபத்தி ஆறாம் ஆண்டு நான் கன்னியாகுமரி மாவட்ட எஸ்பியாக இருந்த பொழுது ஐயா அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடுதல் காவல்துறை அதிகாரியாக, அடிஷனல் எஸ்பியாக பணியாற்றினார்கள். மிக சிறந்த பேர். அதாவது காவல்துறை என்றாலே ஒரு வியப்பாக, வினோதமாக, விந்தையாக பார்க்கின்ற அந்த காலகட்டத்தில் நூற்றுக்கு நூறு நேர்மையாக, நியாயமாக, நாணயமாக, உண்மையாக, வீரமாக, தீரமாக, விவேகமாக, சுறுசுறுப்பாக, நடுநிலைமை தவறாமல் பணியாற்றியார். So sincere, systematic, effective, proper, prompt, judicious, legal, moral, ethical and constitutional in his functioning. Nanguneri என்ற பகுதியில் மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்ட போது ஐயா ஆறுமுகன் அவர்கள் ராத்திரி பகலாக உழைத்தார். அவருடைய விளைவு ஒரு பிற்காலத்தில் வந்து உடல் நலம் பாதிக்கப்பட்டு சென்னைக்கு சென்று பயிற்சி பெற்று சொன்னார்கள். இப்படியாக காவல்துறையில் பணியாற்றிய ஒரு மிகப்பெரிய மகான். அவருடைய நூற்றாண்டு விழாவை அவருடைய மக்கள் இவ்வளவு சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் எழுச்சியோடும் அன்போடும் பண்போடும் அறிவோடும் அளவோடும் ஆணித்தரத்தோடும் நடைபெற்று இங்கே வந்திருக்கின்ற மக்கள் மட்டுமல்ல, நாளைக்கு செய்தி வருகின்ற பொழுது பார்க்கின்ற படித்தவர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், புரிந்தவர்கள், கற்றவர்கள், வல்லவர்கள், நல்லவர்கள், நண்பர்கள், அன்பர்கள், ஆண்டோர்கள், சார்ந்தவர்கள், அறிஞர்கள், உற்றார் உறவினர்கள் என்ற பலதரப்பட்ட மக்களும் பாராட்டுகின்ற அளவுக்கு, போற்றுகின்ற அளவுக்கு, புகழ்கின்ற அளவுக்கு தொண்டு செய்வோம், மக்களுக்கு துணை புரிவோம், உண்மை செய்வோம், நன்மை செய்வோம், உள்ளவரை இறுதி வரை நல்லவராக, வல்லவராக, நண்பராக, அன்பராக இருந்து செயல்பட வேண்டும் என்ற சீரிய சிறந்த இனிய நல்ல லட்சிய பாங்கனை பக்குவத்தை கொண்டு செயல்பட்ட ஐயா ஆறுமுகனுடைய மக்கள் நடத்துகின்ற நிகழ்ச்சியை பார்த்து எல்லோரும் பெருமைப்படுகின்றோம். பெற்றவர்களை மக்கள் தெய்வமாக இறுதிவை கொண்டாட வேண்டும். காலங்கள் மாறுகின்ற பொழுது சில பெற்ற மக்களே பெற்றோர்களை எவ்வளவு கொடுமையாக நடத்த என்பதை முப்பத்தி ஆறரை ஆண்டு கால காக்கைச்சட்டை பயணத்தில் நான் தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் பார்த்திருக்கின்றேன். ஐயாவுடைய மக்கள் அவர் தெய்வமாக இவ்வளவு சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் எழுச்சியோடும் அன்போடும் பண்போடும் அளவோடும் ஆணித்தரத்தோடு நிறைவேற்று இந்த நாட்டிலே தொண்டு செய்வோம், மக்களுக்கு துணை புரிவோம், உண்மை செய்வோம், நன்மை செய்வோம், உள்ளவரை இறுதி வரை நல்லவராக, வல்லவராக, நண்பர்களாக, பெற்றோருக்கு குழந்தைகளாக வாழ்வோம் என்று இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார்களே, இவருடைய குழந்தைகள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பெரியார் ஐயா ஆறுமுகனார் அவர்களுடைய பேரு புகழை நிலைநாட்டுவார்கள். இவருடைய நிகழ்ச்சியை பார்த்து இந்த நிகழ்ச்சி மூலமாக தமிழகத்தில் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அந்த மக்கள் இந்த நிகழ்ச்சி மூலமாக தங்கள் பெற்றவர்களுக்கும் அவர்களை பாராட்ட வேண்டும், பெருமைப்படுத்த வேண்டும், தெய்வமாகவே இறைவனை கொண்டாட வேண்டும் என்ற மிகப்பெரிய கருத்தை சொல்கின்றார்களே. அவருடைய மக்களுக்கு, மருமகன்களுக்கு, மகன்களுக்கு, பேர குழந்தைகளுக்கு, கொள்ளு பேர குழந்தைகளுக்கு இனி ஆயிரம் ஆயிரம் மடங்கு என்ற அவருடைய உறவுகளை பார்த்து நாம் இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். இந்த குடும்பத்தில் அனைவருக்கும் ஆண்டவா இறைவா எல்லா வகை வளமும் நலமும் கொடுத்து அவர்களை தொடர்ந்து பெருமைப்படுத்த வேண்டும் என்று. ஐயா ஆறுமுகனுடைய மகன்கள் எனக்கு எழுபத்தி நான்காம் ஆண்டு முதல் தெரியும். டாக்டர் அவர்களும் சக்திவேல் அவர்களும் சொன்னார்கள், இது ஒரு வித்தியாசமான வியப்பான குடும்பம். நானும் இத்தனை ஆண்டு கால காக்கிச்சட்டையை பயணித்து பயணித்த பொழுது நாங்கள் எல்லாரும் ஐயா ஆறுமுகம் அவர்கள் விட்டு சென்ற அந்த கொள்கைகளை முழுக்க முழுக்க அப்படியே பின்பற்றுகின்றவன், வாழ்ந்தவன், வாழ்கின்றவன். நாங்கள் எங்கெல்லாம் பணியாற்றினோமோ காவல்துறையில் பணியாற்றுகின்ற அனைத்து காவல்துறைக்கும் இப்படித்தான் வழிகாட்டியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற சீரிய சிறந்த இனிய நல்ல லட்சிய பாங்கினில் போர்களில் பக்குவத்தில் செயல்பட்டு நல்லதையே சொல்லிக் கொடுக்கின்றோம். பலர் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில மக்கள் ஆங்க செலவு செய்யலாம். எது எப்படி இருந்தாலும் ஆண்டவா ஐயா திரு ஆறுமுகன் அவர்கள் விட்டு சென்ற அந்த கொள்கை கோட்பாடின்படி காவல்துறை காவல்துறை பணியாற்றுகின்ற அனைவரும் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலம் கேட்டுக்கொண்டு இன்னும் பலரும் பேச இருக்கின்ற காரணத்தால் சிறிய நிகழ்ச்சியில் என்னுடைய சிறிய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். அவர் விட்டு சென்ற அனைத்து கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் ஆண்டவா அவருடைய குழந்தைகளுக்கு, அவருடைய மகளுக்கும் மகன்களுக்கு, பேர குழந்தைகளுக்கு இனி வரக்கூடிய ஆயிரம் ஆயிரம் தலைமுறைக்கு நல்லதையே கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நண்பருக்கு நன்றி கூறி விடைபெற்று அமர்கின்றேன். வாழ்க, வணக்கம், நன்றி.
பள்ளிக்கூடம் முடிந்து வீட்டுக்கு செல்லக்கூடிய நேரத்தில் அந்த கடைக்கு வருவேன். அப்போது நம்ம நகரம் இப்போது இருப்பதைப் போல மிகப்பெரிய நகரம் கிடையாது, மிக சிறிய நகரமாகத்தான் அன்றைக்கு இருந்தது. அன்றைக்கு திருப்பூரிலே காவல்துறையில் ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார். அடுத்து சப் இன்ஸ்பெக்டர் தான் இருந்தார். அப்பொழுது இங்கே ஆரம்பத்திலே காட்டினார்களே, அதை போல திருப்பூரில் இரண்டு ஆலைகள், ஒன்று தனலட்சுமியில், இன்னொன்று எஸ்ஆர்சி மில். தனலட்சுமி மில்லில் ஏஐடிசி கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவான சங்கம், எஸ்ஆர்சி மில்லில் ஹெச்எம்எஸ் பிரஜா சோசியலிஸ்ட் கட்சியை சார்ந்த சங்கம். இந்த இரண்டு சங்கங்களுக்கு இடையே அப்பொழுது போட்டி கடுமையாக இருக்கும். அந்த நேரத்தில் இவர் சப் இன்ஸ்பெக்டராக இருந்தார்கள்.
அவர் மோட்டார் பைக்கில் வருவார். ஏதாவது இரண்டு பக்கம் தகராறு இருந்தால் எந்த யாருமே இருக்க மாட்டார்கள், ஓடி விடுவார்கள். காரணம், அந்த ஒரு கம்பீரமான முறையில் அன்றைக்கு அவர் பணியாற்றினார். அப்பொழுது நான் அவரை பார்த்தேன். அதற்கு பிற்பாடு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பதால் அவரை சந்தித்தேன். அவர் நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்னால் என்னை சந்தித்தார்கள். இன்றைக்கு நம்முடைய சம்பந்தி, பெரிய சம்பந்தி இருக்கின்றார் சக்திவேலனுடைய திருமணத்திற்கு என்னை அழைத்தார்கள். சட்டமன்ற கூட்டம் நடந்து முடிந்ததற்கு பிற்பாடு நான் அங்கே இருந்து காரிலே புறப்பட்டு பவானிக்கு வந்து என்னுடைய திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக. அப்பொழுது நம்முடைய அருட்செல்வர் மகாலிங்கம் அவர்கள் அங்கே இருந்தார்கள். அப்பொழுதுதான் நான் அந்த திருமணத்திற்கு, சக்தியோட திருமணத்திலேயே நான் கண்டு கொண்டிருக்கிறேன். என்னுடைய சம்பந்தி திருமணம், டாக்டர் திருமணம் நம்முடைய மில்லுடைய வீட்டிலே தான் நடைபெற்றது. ரெண்டு பேரும் எங்களுக்கு அன்றைக்கு மிக நல்ல முறையிலே தெரியும். ஆகவே இந்த குடும்பம் என்பது என்னுடைய குடும்பத்தோடு ஒன்றிருந்த நிலையை நாம் பார்க்கிறோம். அவர்கள் இன்றைக்கு அக்கா பழனிபால் அவர்கள், அவரை பற்றி எல்லோருக்கும் தெரியும். பழகினவர்களுக்கு அவர் வீட்டுக்கு போனால் அந்த பந்தியிலே உட்கார்ந்தால் ஏதாவது வைத்துக் கொண்டே இருப்பார். எது வேண்டாம், இது நல்லா இருக்கும், அது நல்லா இருக்கும் என்று வைத்துக் கொண்டே இருப்பார்கள். அப்படி உபசரிப்பதில் அவர்களுக்கு அவருக்கு ஈடாக யாரையுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த பண்பாளராக இருந்தார்கள். அது போல இன்றைக்கு அந்த குடும்பத்திற்கு எல்லோரும் மிக சிறந்தவர்களாக வளர்ச்சி பெற்றிருக்கிறார். சக்திவேல் அவர்கள் இங்கே குறிப்பிட்டதை போல இன்றைக்கு திருப்பூர் நகரத்திற்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்திருக்கின்றார். அதே போல டாக்டர் முருகநாதன் அவர்கள் நம்முடைய நகரத்தில் ஒரு மருத்துவமனை, கேன்சர் மருத்துவமனை உருவாக்க வேண்டும் என்று பொதுமக்கள் முயற்சியோடு பெருமுயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறும். இன்றைக்கு இந்த குடும்பம் வளர்ச்சி பெற்றிருப்பது இதனை பங்கெடுத்துக் கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து இங்கே அவர் குறிப்பிட்டதை போல சிறந்த பல்வேறு பண்பாளர்கள் இங்கே சக்தி சக்தி மசாலா மசாலாவை பற்றி குறிப்பிட்டார். கிருஷ்ணாவை பற்றி அவருடைய பணி யாரும் ஈடு கொடுக்க முடியாத ஒரு சிறந்த பணி. அப்படிப்பட்ட பணிகளை செய்கின்றவர்கள் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள். இந்த மக்கள் எல்லோரையும் இந்த சந்தர்ப்பத்திலே நம்முடைய ஐயா ஆறுமுகமுடைய நூற்றாண்டு விழாவிலே வாழ்த்துவதன் மூலம் இங்கே வந்திருக்கின்ற அனைவரும் அவரை போல நாமும் ஏதாவது பொதுமக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய உணர்வு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவர்கள் பல்லாண்டு காலம் குடும்பம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
இங்கு திரளாக குழுமியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
நான் வழக்கறிஞர் என்பதும் அந்த வழக்கறிஞர் என்ற முறையிலே நீதிமன்றங்களில் பேசுவதையே என்னுடைய தொழிலாக கொண்டுள்ளேன் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். பேசுவதையே தொழிலாக கொண்டுள்ள என்னால் இன்று இந்த நேரத்திலே பேச முடியாமல் தடுமாறுகிறேன். அதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, நீதிமன்றத்திலே பேசுவதற்கு நம்முடைய அறிவை பயன்படுத்த வேண்டும். இந்த சிறந்த நிகழ்ச்சியிலே பேசும் பொழுது அறிவு மேலோங்கவில்லை, உணர்ச்சி தான் மேலோங்கி நிற்கிறது. உணர்ச்சி மிகுதியினால் பேசுவது தடைபடுகிறது. மனிதர்கள் சிலர் வாழ்ந்து இறக்கிறார்கள், சிலர் வாழும் பொழுதே இறந்து விட்டவர்களாக கருத வேண்டியுள்ளது. உலகத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையிலே வாழ்பவர்கள்தான் உண்மையில் வாழ்கிறார்கள். அவ்வாறு வாழாதவர்கள் செத்தவர்களாகத்தான் கருத வேண்டும். இதை நான் சொல்லவில்லை, நம்முடைய தெய்வ புலவர் திருவள்ளுவரே கூறியிருக்கிறார். ஒத்தது அறிவோன் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். உலகத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையிலே வாழ்பவன் தான் உண்மையில் வாழ்கிறவன். அவ்வாறு இல்லாதவன் உயிரோடு இருந்தாலும் செத்தவனாகத்தான் கருத வேண்டும் என்று திருவள்ளுவர் தெளிவுபட கூறியுள்ளார். இங்கு என்னுடைய மாமனாரும் மாமியாரும் மூன்று ஆண் மக்களையும் இரண்டு பெண் மக்களையும் பெற்றார்கள். ஒரு குடும்பத்தில் ஒருவர் மிகப்பெரிய பட்டத்தை பெறுவதே மிகவும் அரிது. ஒருவர் ஜனாதிபதி அவர்களிடமிருந்து சிறந்த பட்டத்தை பெற்றால் அவருடைய தலை தலைமுறையே அந்த பெருமையை கொண்டாடும். அடுத்து அடுத்து வரக்கூடியவர்களும் அதை பெரிதாக பேசுவார்கள். இங்கு என்னுடைய மாமனாரும் மாமியாரும் பெற்ற மூன்று மகன்களுமே ஜனாதிபதியிடம் அவார்டு பெற்றவர்கள். வேறு எந்த குடும்பத்திலுமே இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருக்காது. திரு சக்திவேல், டாக்டர் முருகநாதன், திரு சிவகுமார் மூவருமே மிகப்பெரிய அவார்டுகளை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இவ்வாறு அவர்கள் இருப்பது குடும்பத்துக்கும் உறவினர்களுக்கும் மற்றும் தலைமுறைக்குமே பெருமையாகவும் எதிர்காலத்திலே மற்றவர்களுக்கு ஊக்கமளிப்பதாகவும் அமைந்துள்ளது. திருவள்ளுவர் மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்று கூறியுள்ளார். அதற்கு ஏற்ப இவர்கள் தங்களுடைய சிறந்த சேவை மனப்பான்மையாலும் மக் தொழில் முன்னேற்றத்தினாலும் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருந்து இந்த குடும்பத்துக்கே பெருமை சேர்த்துள்ளார்கள். இவ்வாறு ஒரே குடும்பத்தில் உள்ள மூவருமே இதுபோல பெருமை சேர்ப்பது என்பது எனக்கு தெரிந்தவரை நடைமுறையில் இல்லாத ஒன்று ஆகும். இந்த நிகழ்ச்சிக்கு மோட்டோவாக கலங்கரை விளக்கம் என்று அமைத்துள்ளார்கள். கலங்கரை விளக்கத்துக்கு இரண்டு பணி ஒன்று. ஒன்று, ஆபத்தை பாறை முற்றைகள் இருக்கும்போது கப்பலுக்கு பாறை இருக்கிறது என்று ஆபத்தை முன்கூட்டியே தெரிவித்து அதை அந்த கப்பல்களை காப்பாற்றுவது. அடுத்து சரியான வழியை காட்டி அழைத்து செல்வது. இந்த இரண்டு பணிகளுமே க கலங்கரை விளக்கத்தினுடைய பணிகளாகும். என்னுடைய மாமனாரும் மாமியாரும் கலங்கரை விளக்கமாக இருந்து வாழ்க்கையில் வரக்கூடிய ஆபத்துக்களில் இருந்து எங்களையெல்லாம் காப்பாற்றினார்கள் என்பதோடு எங்களுக்கு வழிகாட்டி எங்களை நல்வழிப்படுத்தினார்கள். ஆகையினால் இந் அவர்களை கலங்கரை விளக்கம் என்று கூறுவது மிகவும் பொருத்தமாக ஒன்றாகும். அவர்கள் ஏற்கனவே நீதியரசர் அவர்கள் கூறியது போல கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு ஆகிய மூன்றையுமே தாரக மந்திரமாக வைத்து குடும்பத்தை நடத்தி எங்கள் எல்லோருக்கும் வழிகாட்டி வந்தார்கள். அவர்கள் நூற்றாண்டு விழா கொண்டாடுவது மிகவும் பொருத்தமே. நன்றி, வணக்கம்.